அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மிக சுவாரஸ்யமான ஒரு அருமையான காணொளி. ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கின்ற zimbabwe நாட்டில் ஹ்வாங்கே தேசிய பூங்கா வனவிலங்குகளினுடைய உயிரினம். இந்த அருமையான ஒரு இடத்திற்கு நம்முடைய மலேசிய தமிழ் Biker மதிப்பிற்குரிய கதிரவன் சுப்பராயன் ஐயா அவர்கள் மற்றும் அவருடைய நண்பர் உடன் சேர்ந்து அந்த பகுதியில் இருக்கின்ற வனவிலங்குகளை பற்றிய தகவல்களை நமக்கு அளித்திருக்கிறார்கள். இந்த 20 நிமிட காணொலியில் நாம் நேரில் சென்றது போன்ற ஒரு அனுபவத்தை இதன் மூலமாக பெற முடியும். ஹ்வாங்கே தேசிய பூங்கா உலகில் புகழ்பெற்ற பூங்காக்களுள் ஒன்று. வன உயிரினங்களினுடைய பாதுகாப்பு மையமாக திகழ்கிறது. குறிப்பாக யானைகள், சிங்கங்கள், ஒட்டகச்சிவிங்கிகள் மற்றும் வரிக்குதிரைகள் என்று அற்புதமான விலங்கினங்கள் மற்றும் பறவை இனங்கள் அனைத்தையும் பார்க்க முடியும். மலேசிய தமிழ் Biker தன்னுடைய BMW வாகனம் பரமேஸ்வரா என்று பெயரிட்டு அழைக்கப்படக்கூடிய அந்த வாகனத்தின் வழியாக பயணிக்கிறார். அவர் உலக நாடுகள் முழுமைக்கும் இருக்கின்ற அத்தனை கண்டங்களிலும் இருக்கின்ற நாடுகளில் மரக்கன்றுகளை நட்டு பசுமையை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வு பயணத்தை செய்து வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த பயணத்தின் பொழுது நமக்கான ஊக்கமாகவும் உற்சாகத்தை தரக்கூடியதும் உத்வேகத்தை தரக்கூடியதுமான இந்த பயண பாதுகாப்பு முக்கியமானதுதான். ஆனால் இவ்வளவு கடினமான ஒரு பாதைகளில் பயணித்து நமக்கெல்லாம் ஒரு உத்வேகத்தை அளித்திருக்கிறார் மதிப்பிற்குரிய கதிரவன் சுப்பராயன் ஐயா அவர்கள். ஆப்பிரிக்க கண்டத்தில் zimbabwe நாட்டில் ஹ்வாங்கே தேசிய பூங்கா வன உயிரினங்கள் வசிக்கும் பகுதியில் நமக்காக ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் சமீபத்தில் குஜராத்தில் மேற்கொண்ட கிர்காடுகளில் இருக்கின்ற வனவிலங்குகளை பார்த்தது போல நம்முடைய கதிரவன் சுப்பராயன் ஐயா அவர்கள் ஜிம்பாப்வேயில் ஹ்வாங்கே தேசிய பூங்காவில் அவர் பயணித்து நமக்கு வழிகாட்டும் பல விஷயங்களை தொடர்ச்சியாக பாருங்கள். வாழ்த்துக்கள். Tamil Lucky Guru சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழ் மக்களுக்கு, உலகம் முழுக்க வசிக்கின்ற தமிழ் மக்களுக்கு இந்த தகவல்கள் வந்து சேர்கின்றன. வாழ்த்துக்கள். Tamil Lucky Guru சிறந்த சேவைகளை செய்து வருகிறது.
வணக்கம். இன்னைக்கு தேதி 12ஆம் தேதி மார்ச் மாதம் 25, காலை மணி 7. இப்போ நான் இந்த சஃபாரியில் போயிட்டு இருக்கிறேன். இவர் டிரைவர் ஓட்டுறவர் பேர் வந்து கோச்சு, அவர் பேர்.
ஸோ இது வந்து மிருகங்களை பார்க்கறதுக்காக போயிட்டு கை கட்டராய் போயிட்டு இருக்கிறோம் இப்போதைக்கு. போக போக நிறைய படங்களை நான் மிருகங்கள்லாம் படம் பிடிச்சா நான் அனுப்பி விடுறேன், பாருங்க. Today 12 March 25. Now currently in Hwange National Park, Zimbabwe. So this morning I follow with driver name is Mr. Fortune. So we're going to visit the national park. Can see any animals or no. This is a full day boat today. So the price later I will update. 135 American dollar for full day. I mean 6:30 to 4 o'clock, including lunch provided. You can see I'm getting this truck. It's only me, no any other people. Okay, I'm alone. So now I'm follow with him. What is the name animal?
It's a hippo.
Hippo.
Yes.
This animal name is a hippo.
கதிர்வேலா வெள்ளை மயிலேறி விளையாடும் கதிர்வேலா, மயிலேறி விளையாடும் கதிர்வேலா, வெள்ளை மயிலேறி விளையாடும் கதிர்வேலா, நீ விரைந்தோடி வர வேண்டும் கதிர்வேலா,
Beautiful bird, huh? What's the name of this bird?
It's a crown crane. Great crown crane.
Crown crane.
சண்முகனே சரவணனே சக்தி உமை பாலகனே,
The head got a crown.
சரவணனே சக்தி உமை பாலகனே, ஆறுதலை தர வேண்டும் ஆறுமுக வேலவனே, ஆறுதலை தர வேண்டும் ஆறுமுக
Baby panda baby ஜிம்பாப்வேல இருக்கிற யானையெல்லாம் க்ராஸ் பண்ணிட்டு போகிறோம். பார்க்குறோம் 2 மணி நேரம் கழிச்சு.
வெள்ளை மயிலேறி விளையாடும் கதிர்வேலா.
நதி கரையோரம் Koil கொண்ட வேலையா, என்னையா சோதனையா செங்காடல் முருகையா. நதி கரையோரம் Koil கொண்ட வேலையா, என்னையா சோதனையா செங்காடல் முருகையா. உன் பிள்ளை நானையா ஒரு முறை பாரையா, பற்றுடனே நின் பாதம் பற்றுகிறேன் இன்பம் அருளையா. பற்றுடனே நின் பாதம் பற்றுகிறேன் இன்பம் அருளையா. சொக்கநாதன் திருமகனே நம்பிராஜன் மருகோனே, சொக்கநாதன் திருமகனே நம்பிராஜன் மருகோனே, கொஞ்சரி மணவாளா கதினே கதிர்வேலா, கொஞ்சரி மணவாளா கதினே கதிர்வேலா.
All type of trees.
மயிலேறே மயிலேறே.
2ஆம் தேதி மார்ச் மாதம் 25. நிறைய மிருகத்தை பார்க்க முடியல.
உலகாண்ட தமிழ் குடி காப்பவனே ஐயா, வேல் கொண்டு வதம் தனை புரிபவனே முருகையா. உலகாண்ட தமிழ் குடி காப்பவனே ஐயா, வேல் கொண்டு வதம் தனை புரிபவனே முருகையா. பன்னிரு கரத்தோனே பாவங்கள் போக்கவா, பாரினிலே நாம் வாழ ஆறுதலே நீ ஐயா. பாரினிலே நாம் வாழ ஆறுதலே நீ ஐயா. ஆண்டி வேடம் பூண்டவனே தவக்கோலம் கொண்டவனே பழனி ஆண்டி வேலவனே பக்தர் துயரினை தீர்ப்பவனே ஓரவிழி பார்வை ஒரு முறையேனும் பாரையா, ஓரவிழி பார்வை ஒரு முறையேனும் பாரையா. மயிலேறி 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 விளையாடும் கதிர்வேலா, வெள்ளை மயிலேறி விளையாடும் கதிர்வேலா, மயிலேறி விளையாடும் கதிர்வேலா, வெள்ளை மயிலேறி விளையாடும் கதிர்வேலா, நீ விரைந்தோடி வர வேண்டும் கதிர்வேலா, விரைந்தோடி வர வேண்டும் கதிர்வேலா. சண்முகனே சரவணனே சக்தி உமை பாலகனே, சண்முகனே சரவணனே சக்தி உமை பாலகனே, ஆறுதலை தர வேண்டும் ஆறுமுக வேலவனே, ஆறுதலை தர வேண்டும்.
வணக்கம். தேதி இன்னைக்கு 12ஆம் தேதி மார்ச் 25. ஜிம்பாப்வேல இருக்கிற ஹவாங்கே நேஷனல் பார்க்ல வந்து நான் போயிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு காலையில 7 மணியில இருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் ஃபுல் பாட் எடுத்திருக்கிறேன். இந்த சவாரியில பாத்தீங்கன்னா நான் ஒண்டி தான் போயிட்டு இருக்கிறேன், ஆளு இல்ல. அவர் ஓட்டுற பேரு வந்துட்டு கோச்சுன் அவர் பேரு. இது வரைக்கும் நம்ம வந்துட்டு யானை தான் நிறைய பார்த்துருக்கிறேன். யானைய மற்ற மிருகத்தை எது சரியா பார்க்க முடியல. நல்ல கலர் விதமான பறவைகளை நிறைய பார்த்தேன். ஆனா படம் பிடிக்க முடியல. அது சத்தம் கேட்டானா ஓடிடுது. மோட்டார் பைக்கெல்லாம் உள்ளுக்கு வர முடியாது. இது உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் வர்றதுக்கு $20. அப்பனா $20 அமெரிக்கன் டாலரு. இப்போதைக்கு இதெல்லாம் போயிட்டு இருக்கிறோம். அப்புறம் ஒரு சில மிருகத்தை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுச்சு. சிங்கம் இதெல்லாம் இது வரைக்கும் இன்னும் பார்க்கல. பார்ப்போம் இன்னும் என்ன மிருகம் கண்ணில் தெதுப்படுது. மான் கறி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
மலேசியாவில் இருக்கும்போது மாடு இறைச்சி சாப்பிட்டேன்.
வந்தேன் கந்தா, உன்னை நாடி ஓடி வந்தேன். சஞ்சலம் தீர்ப்பாய் கந்தா கதிர்வேலா, சன்னதி பார்த்தன் கந்தா கதிர்வேலா. புஷ்ப காவடி ஏந்தி வந்தேன் கந்தா, உன்னையே காணோடி வந்தேன்.
What's the name of this bird?
புண்ணியம் தர வேண்டும்
That's a yellow-billed hornbill.
Yellow?
Kathirvela, எண்ணங்கள்
Yellow-billed hornbill.
Yellow billed hornbill.
குளிர வேண்டும் கதிர்வேலா. ஆடி வா கந்தா, ஆடி வா, ஓடி வா கந்தா, ஓடி வா. பன்னீர் காவடி எடுத்து வந்தேன் கந்தா, உன்னை நாடி ஓடி வந்தேன்.
Lapa.
கொரோனா போக்கிடவே வந்தேன் வேலா, கரங்கூப்பி வணங்குகின்றேன் கதிர்வேலா. கவலைகள் தீர வேண்டும் கதிர்வேலா, அருள் தர வேண்டும் நீ கதிர்வேலா. உனதருள் எனக்கு வேண்டும் கதிர்வேலா, உன்னையே நம்பி வந்தேன் கதிர்வேலா. ஆடி வா கந்தா, ஆடி வா, ஓடி வா கந்தா, ஓடி வா.
Lapa. 12ஆம் தேதி 3ஆம் மாதம் 25, மணி வந்து 11:30 காலையில். இது வழி Koil.
கற்பூர தீபம் ஏந்தி வந்தேன் வேலா, உன்னை நாடி ஓடி வந்தேன். கருணை கோயில் ஐயா கதிர்வேலா, அருள் தரும் தெய்வம் நீயே கதிர்வேலா. ஓமெனும் மந்திரமே கதிர்வேலா, மயிலோடு விளையாடும் கதிர்வேலா, செங்காளன் கதிர்வேலா கதிர்நீயே, கந்தா உனை போற்றி வணங்கிடுவோம். ஆடிவா கந்தா ஆடிவா, ஓடிவா கந்தா ஓடிவா, தேடி வந்தேன் கந்தா உன்னை நாடி வந்தேனே, தேடி வந்தேன் கந்தா உன்னை நாடி வந்தேனே. ஆடிவா கந்தா ஆடிவா, ஓடிவா கந்தா ஓடிவா.
Highway is crossing.
இசையாலே உன்னை பாட அருள் தா கந்தா, இசையாலே உன்னை பாட அருள் தா கந்தா. இன்னிசையாக உன் நாமம் நான் பாடவே, இன்னிசையாக உன் நாமம் நான் பாடவே. திருக்கை வேல் கொண்டு வினை தீர்க்கும் வேலா, திருப்புகழ் நான் பாட மகிழ்ந்தாடும் வடிவேலா. திருக்கை வேல் கொண்டு வினை தீர்க்கும் வேலா, திருப்புகழ் நான் பாட மகிழ்ந்தாடும் வடிவேலா. ரை நதி கரையோரம் கோயில் கொண்ட குமரா, ரை நதி கரையோரம் கோயில் கொண்ட குமரா.
It's a baby.
இசையாலே உன்னை பாட அருள் தா கந்தா, இசையாலே உன்னை பாட அருள் தா கந்தா.
Another elephant.
அற்புதங்கள் நிகழ்த்துகிறாய் அற்புதனே வேலா, Alps மலை அடிவாரம் ஆட்சி செய்யும்
வணக்கம். இன்னைக்கு தேதி 12ஆம் தேதி 3:25 மணி வந்துட்டு 12:50. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வாங்கோ இந்த சஃபாரி மூலமாக நான் வந்தேன். இன்னைக்கு ஃபுல் டே அப்படின்னா காலையில் 6:30 மணியில இருந்து 3:30 மணி வரைக்கும் இல்லை 4 மணி வரைக்கும் நாங்கள் இந்த இதில் சவாரி பண்ணுறோம். இந்த இடத்தோட பேர் Hwange national park. Okay, national park. இதில் வந்து ரொம்ப பேர் இல்லை, நானும் வந்து அந்த டிரைவரு அவர் தான் வந்துட்டு கைட்டும் டிரைவரும் அவர் தான். பாருங்க, அவர் தான் இவர். How are you?
Good, good. How are you?
Ah, good. What's your name?
Oh, my name is Fortune.
Fortune.
Yes, yes.
Okay, Fortune. How long you working this line?
It's almost 7 years now.
7 years.
Yes.
Okay. இன்னைக்கு வந்துட்டு இந்த இதில் இருக்கிறனால அங்கே பார்த்தீங்களா அவங்க வந்துட்டு லஞ்சு ப்ரொவைட் பண்ணுறாங்க. பாருங்க, இதான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு உள்ள lunch. What is this?
So this is penne pasta.
Penne pasta,
Yes.
பழம், இது ட்ரம் ஸ்டிக்கு கோழி, இது கடலை. பாருங்க கரிப்பா மாதிரி இருக்குது. இது தண்ணி. அது இல்லாமல் இன்னும் பாருங்க தண்ணியெல்லாம் இருக்குது. இதில் வேணும்னா அவர் பீரை குடிப்பாங்க, நம்மளுக்கு பழக்கம் இல்லை. ஓகே, இது தண்ணிலாம் இருக்கு. பாருங்க, இதான் இது வந்து முத நான் சொன்ன மாதிரி 135 அமெரிக்கன் டாலர் இதில் சுற்றுறதுக்கு. ஃபுல் டே சுற்றுறது. அந்த பார்க்குள்ளுக்கு வர்றது 20 அமெரிக்கன் டாலர், சுற்றுறதுக்கு 135 அமெரிக்கன் டாலர். சரிங்களா? சரிங்க. அவர் எல்லாம் எனக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போதைக்கு நாங்கள் லஞ்ச் எடுக்க போகிறோம். Okay, bye. Today is 12 March 25, time is 1:50 a.m. PM, sorry. Okay, this is today I follow with the Guango. I stay in the Guango hotel. So this is a Guango safari. So not anyone, only me and a guide and driver. This is a guide and driver. Again, you say what's your name?
And my name is Fortune.
Fortune. Okay, it's a Fortune.
Yes, Fortune.
So today is you are my driver and also you my guide. Okay.
Yeah, I really appreciate.
Okay. Thank you, Fortune. Okay, what is I say?
Most welcome.
They are preparing. This is a full day trip. They are preparing lunch as well. This, what is it again?
This is penne pasta.
Pasta, apple, fruit, drumstick, chicken drumstick, some nuts. This is a Malaysian curry puff. And also drinks. They have prepared everything.
So because it's a full day, now it's a lunch hour. Also, we got an additional water here. Okay, so this is this place we call Hwange National Park, Zimbabwe, Africa. Bye. Hari ini 12 hari bulan 3 25, kini saya berada di Hwange National Park, Zimbabwe, Afrika. Okey, kamu boleh tengok hari ini saya dengan seorang driver ataupun guide untuk bawa di Hwange National Park, tengok binatang-binatang. So lepas tu hari ini full day daripada 6.30 sampai pukul 4.30. So ini dia orang sebab ni hari ini full day ataupun masa sepenuh, dia orang preparekan makanan sekali, makanan tengah hari. Ini pasta, buah, drumstick ayam ni dan nampak karipap. Ha, Malaysian saya karipap pun ada. Dan ini drink, ini dia. Fortune again.
Hi, how are you guys?
Okay, di sini nama dia ialah Fortune. Dia driver dan juga guide untuk saya hari ini. Cuma saya dengan dua orang sahaja kita naik kenderaan ini. Okey, ini dia ada lagi tambah ni minuman semua ada. Okey, bye. Saya nak makan, saya dah lapar dah. Pusing-pusing. Tapi sedih tak nampak lah sampai sekarang apa tu. Singa tak nampak. Okey, bye. 12:03 மணி வந்துட்டு 1:45. இது பார்த்தீங்களா, இது வந்து சூரிய ஒளியில இருந்து மின்சாரம் தயாரித்து இதுக்கு பூமிக்கு அடியில் வந்து ஒரு தண்ணி பம்பு வச்சு அந்த தண்ணியை எடுத்து இதை பாருங்க, இங்கே வந்து இந்த தண்ணி வந்து இதில் நிரப்புறாங்க. தண்ணி இதில் நிரப்பி இது ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி செஞ்சு இந்த குளத்துல இருந்து இந்த மாதிரி பெரிய குளத்துக்கு தண்ணி மாத்துறாங்க, தண்ணி அனுப்புறாங்க. இது பாருங்க, இது எதுக்குன்னா இப்போ இந்த இடத்தோட பேரு Hwange National Park, ஜிம்பாப்வேல இருக்கிற பார்த்தீங்களா. இந்த தண்ணி இங்கே வந்து எதுக்கு இப்படி செய்கிறாங்கன்னா, இந்த பாருங்க, இந்த பறவைகள்லாம் வந்து குடிக்கிறதுக்கு, மிருகங்கள் வந்து குடிக்கிறதுக்கு, யானையெல்லாம் இருக்கு. யானை வந்து இங்கே முதல்ல குளிச்சிச்சு, படம் எடுக்க முடியல. குளிச்சுட்டு அதோட தண்ணியெல்லாம் அங்கே குடிச்சிட்டு மொதல் வரி குதிரைலாம் இருந்துச்சு, அதை படம் எடுத்தேன். பாருங்க, இந்த மாதிரி செய்கிறாங்க. இது வந்து செயற்கை முறையான ஒரு தண்ணியை இங்கே சேகரித்து மிருகங்களுக்கு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல எண்ணத்தில் இவங்க செய்கிறாங்க. இதுதான் இது.
மறுபடியும் காட்டுறேன். இந்த பாருங்க, இதான் சூரிய ஒளியில இருந்து அந்த சோலார் பவர்னு சொல்லுவோம்ல, அது மூலமா இது பூமிக்கு அடியில வந்து வெல் பம்ப் இருக்குது. அந்த பம்ப் மூலமா தண்ணி இங்க பம்ப் பண்றாங்க. ஓகே, 12.35 waktu sekarang 1.45. Kamu boleh tengok ini digunakan ini solar power ataupun cahaya matahari, dia hasilkan electricity ataupun elektrik. Bawah tu ada pump air. Pump air ni dia orang pumpkan ini, dia letak, kita panggil boring lah. Dia ni dia keluarkan air dekat sini. Air ini dia sebelah pergi ni, kamu boleh tengok dia letakkan sini. Dia buat ini manusia yang buat. Dia buat ini secara besar macam ni untuk binatang-binatang datang sini minum, gajah minum, mandi dan burung-burung nak minum semua datang sini. Ini dia secara apa panggil, secara manual ataupun secara manusia dia orang buatkan macam ni lah. Tahniah, bagus. Dengan niat baik dia orang buat ini untuk bagi binatang burung-burung datang minum air dekat sini.
நதி பாலன் வந்தான் அருள் கொடுக்க.
Crocodile, three crocodile.
I think I'll
What's the name of this bird?
ground hornbill.
Ground hornbill.
Yes.
Tamil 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 Lucky Guru, Tamil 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 Lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை சேர்க்கும் சொதி வெளி வழி. உங்கள் உலகுக்கு ஒரு தந்த தமிழ், எங்கள் தாய்க்கு கரு தந்த தமிழ், தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த தமிழ், உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் தமிழ்.
எங்கள் தமிழ் மொழியே, எங்கள் தமிழ் விழியே, எங்கள் தமிழ் வழியே. Tamil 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 Lucky Guru. Tamil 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 Lucky Guru. Tamil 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 Lucky Guru.